அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சகர்லேருந்து இஃப்தார் வரைக்கும் எடுத்த vlog கூட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அது கூட ஈஸியான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியும் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to Yasin Anoof samayal. எப்பயும் சகருக்கு சமைக்கிறாந்தா நைட்டே வந்து சமைச்சு வைப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா பசங்களுக்கு நான் லஞ்சு பேக் பண்ணுவேன் இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு மட்டும் தனியாக கொஞ்சமாக செய்ய முடியாது. அதனால் அப்போ சமைக்கிறதே நான் சகருக்கு வந்து சாப்பிட்டுக்குருவோம். சாதம் மட்டும் சூடாக வந்து வடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி குழம்பு சைடிஷு எல்லாமே வந்து பசங்களுக்கு வைக்கிறதோட சேர்த்தே வச்சிடுறது. போன வீடியோவில் சேலட்டுக்கு வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, முளை கட்டினது பச்சை பயிரும் கொண்டக்கடலையும் அதுவுமே இருந்துச்சு, ரசம் இருந்துச்சு, காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த பயிரெலாம் வச்சு ஒரு கிரேவி மாதிரி வச்சுட்டு காலிஃப்ளவரை வந்து ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணிடலாம் சாதம் வச்சு அப்படின்னு ரெடி பண்ணேன். ஒரு பேலன்ஸ்டான டயட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு லஞ்சை பேக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ இது வந்து சகரில் மத்தியான டைம், சாரி காலையில் டைம் பசங்களுக்கு பேக் பண்ணும்போது எடுத்தது. இன்றைக்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு லேடிஸ்க்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் எல்லாத்தையுமே பண்ண வர்றது வந்து ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு சுதந்திரம், பெரிய சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பர்வீன் சுல்தான் அப்படின்ற ஒருத்தவங்க பேசுகிறத நான் கேட்டேன். இந்த விஷயம் என்னை ரொம்பவே யோசிக்க வச்சுச்சு. இதில் நம்ம வந்து பிடிக்காததை செய்யாமல் இருக்கிறது ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி பேசும்போது பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனே இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது அங்கே இருக்கிற நபர்களால். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அதை கட்டாயப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம உறுதியாக எனக்கு அது பிடிக்கலை, அது கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு அங்கே போனால் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தைரியமாக சொல்ல முடியாது. என் வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி ஆயிரும். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா ஃபேமிலியில் எல்லோரும் பார்ப்பாங்க, அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பிடிக்காத விஷயத்த ஆனால் ஒரு டைம் நம்ம தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி நம்மளுக்கு அதில் எவ்வளோ சிரமம் இருக்கும்னு நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும். நம்மளுக்கு இதனால நிறைய பலன்கள் கிடைக்கும். ஆனால் ஒரு தடவை நம்ம எதிர்த்து அந்த விஷயத்த சொல்கிற வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு பிடிக்காத விஷயம்னு வரும்போது பார்த்திங்கன்னா யாருக்குமே அது காயப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. அது நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இது வந்து தவறு, இது சரின்னு சொல்லிட்டு. யார் சொன்னாலும் சொல்லனாலும் அது சரின்னு பட்டால் மட்டும் செய்யுங்க. மனசில் வந்து இது தப்பு, இது செய்யக்கூடாதுன்னு தோணிடுச்சுன்னா அதை வந்து செய்யாமல் இருக்க பாருங்கள். அந்த மனசாட்சி சரி அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னா ஒரு தடவை எதிர்த்து அதை வந்து பேசி பாருங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து நிறைய ரிலீஃப் கிடைக்கும், நிறைய நம்மளுக்காக பேசும்போது நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரி பிடிக்காத விஷயங்களை ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம விளாக்குள்ளே போகலாம். எப்பயும் வைக்கிற மாதிரி குழம்பு தான். நான் வந்து கொஞ்சம் கறி மசாலா போட்டு வச்சுருக்கேன். இதை புளிக்குழம்பு ஸ்டைல்லையுமே வைக்கலாம். இந்த முளை கட்டி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபரும் நம்மளுக்கு கிடைக்கும். பயிரில் ஆல்ரெடி ப்ரோட்டீன் இருக்குது. அந்த முளை கட்டும் போது அந்த முளையிலேருந்து நம்மளுக்கு வந்து ஃபைபர் கிடைக்கும். அதனால தான் நம்ம எது செஞ்சாலும் முளை கட்டி பயிரை செய்யும் போது நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். முளை கட்டி வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம அதை ஊற வைக்க தான் போகிறோம். எப்படியும் சமைக்கும் போது மொத்தமாக ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா தானாகவே முளை கட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முளைக்கட்டின பயிறு சும்மா ஒரு கறி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு தொக்கு மாதிரி. இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவரையும் போட்டு தொக்கு மாதிரி வைக்கிறது. இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இந்த குழம்புக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுருளை வதங்கணும், அப்போ தான் வந்து அந்த கிரேவி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரில் புழு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். அது நல்லா வெந்துருச்சு. அதனால பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு பின்னாடி முக்கால்வாசி வெந்தோன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்டு அந்த காலிஃப்ளவர் போட்டு பரட்டிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போட்டு பரட்டி வச்சுட்டேன். இந்த சைடு குழம்புமே நல்லா ரெடியாகி கொதிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சாதம் மட்டும் சூடாக்கிக்கலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து இப்போ வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சகருக்கு எங்களுக்கு மட்டும் சூடாக வந்து ஆக்கியாச்சு. மற்றதெல்லாம் வந்து லைட்டாக சூடு பண்ணி சகர் டைமில் சாப்பிட்ருவோம். சாதம் மட்டும் சூடாக ஆக்குவோம், அவ்வளோதான். சாதமே மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி ஏதாவது தயிர் சோறு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குருவோம். இப்போ உருளைக்கிழங்குமே நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரும் முக்கால்வாசி வெந்துருச்சு. இது ரெண்டையும் நல்லா பரட்டிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம 65 போடுறதுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு இந்த மாதிரி செய்கிறதுமே நல்லா தான் இருக்குது. எண்ணெய் வந்து யூஸ் பண்ணாத மாதிரியும் ஆயிரும் இல்லையா? அதனால் சகருக்கு மேக்ஸிமம் எது செஞ்சாலும் கொஞ்சமாக தயிர் சோறு அல்லது ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கிற போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக டயர்டாகாமையும் இருக்கும். இந்த மாதிரி பேலன்ஸ்டு டயட்டாக தான் நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பேலன்ஸ்டாக எல்லா சத்துக்களுமே கிடைக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது அந்த நாட்களில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சகருக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் டைமில் தான் நான் வந்து விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இஃப்தார் ஸ்நாக்ஸ்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அந்த சகருக்கு சாப்பிட்றது அவ்வளோதான், நம்ம பெருசாக வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வேலை. அதுக்கப்புறம் கிச்சனில் வேலை இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிற மாட்டேன். காலையிலேயே மேக்ஸிமம் கிச்சனை வந்து அப்படியே க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் கழுவி வச்சுருவேன். அதுக்கப்புறம் மத்தியான நேரமும் கிச்சனில் நிற்காத மாதிரி பார்த்துக்கிருவேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் இஃப்தாருக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எடுத்தது.
இஃப்தாருக்கு இந்த வடை போண்டாவெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். முழுசாக வந்து வடை போண்டாவெல்லாம் தவிர்க்க முடியாது. மேக்ஸிமம் நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து செய்யலைனாலும் யாராவது செஞ்சு எனக்கு வந்து போண்டா பஜ்ஜி இதெல்லாம் கொடுத்துட்றாங்க, அவாய்ட் பண்ண முடியலை. இருந்தாலும் நம்ம செஞ்சால் ரொம்ப எக்ஸ்ட்ரா செஞ்சுருவோம் இல்லையா, அதனால இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம சமைச்சிக்கலாம், யாராவது கொடுக்கும்போது வேணால் அதை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நிறைய காய்கறி போட்டு ஒரு பணியாரம், பார்க்க தான் பணியாரம் மாதிரி இருக்கும், ஆனால் அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது நிறையா. இதுக்கு வந்து சட்னியுமே பார்த்திங்கன்னா கேரட்டில் செஞ்சேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேரட்டில் செய்கிறதுன்னு நினைக்க வேணாம், ரொம்ப வந்து அந்த இனிப்பெல்லாம் இருக்காது, ரொம்ப காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இந்த பணியாரம் சுட்டிருந்தேன். இதுக்கு வந்து காளான், கேரட், பீன்ஸு இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம், முட்டைக்கூஸ் கூட எடுத்துக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதுக்கு மாவு வந்து பணியாரத்துக்குன்னு ஆட்டினதில்லை, நம்ம இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அதை தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த கேரட்டில் செய்கிற சட்னி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பணியாரத்துக்குன்னு இல்லை, தோசை இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டில் நம்ம சேர்த்துருக்கோன்னு யாருக்குமே தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு கண்டுபிடிக்க முடியாது. எப்படின்றத நம்ம லாஸ்ட் அப்போ பார்த்துடலாம். இதில் லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் பணியாரத்து மாவில் சேர்க்குறது, இங்கிட்டு ரைட் சைடில் இருக்கிற வெங்காயம், கேரட், தக்காளிலாம் பார்த்திங்கன்னா சட்னி செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பணியாரத்தில் சேர்க்குறது எல்லாமே நம்ம நல்லா வதக்கிக்கிறணும். அதனால் இதை வதக்கி நம்ம மாவில் சேர்த்துட்டோம்னா அதே கடாயிலே வந்து நம்ம சட்னி வதக்கலாம், பாத்திரம் மிச்சமாகும் இல்லையா, அதனால் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸு, அதுக்கப்புறம் காளான் ஒரு 2-3 சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து அளவுலாம் பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்டம்தான், நம்ம கூடவோ குறைவோ நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம காய்கறி பொரிக்கிற போது வேகுது இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப வேகணும்னு தேவையில்ல. இதில் 90% வேந்தால் போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நம்ம அதுக்கப்புறம் பணியாரம் ஊற்றி வேகும் போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அதை மாவில் சேர்த்துட்டு இப்போ வந்து சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம் ஒரு அரை கேரட், அதில் 2-3 வரமிளகாய், கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் கட் பண்ணி வச்சுருந்தா 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கூட சேர்க்கலாம். நான் அன்றைக்கி கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி பெரிய தக்காளியாக இருந்துச்சு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கிட்டு அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பணியாரம் சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பணியாரத்துக்கு பொதுவாக நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றினா புசு புசுன்னு வரும் இல்லையா, அதனால ஒரே ஒரு முட்டை ஊற்றிக்கிறேன். முட்டை ஊற்ற விருப்பம் இல்லை அப்படின்னா ஊற்ற வேணாம். ஆனால் முட்டை ஊற்றினா நல்லா ஒட்டாமல் புசு புசுன்னு வரும். அது இல்லைன்னா சோடா மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவு கெட்டியாக இருக்கும் போது நம்ம முட்டை சேர்த்தாலும் தண்ணி ஆகாமல் நல்ல பதத்திலே இருக்கும். அதனால் கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்தால் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்னிக்கு வதக்குனதுமே நல்லா ஆறிடுச்சு, அதையுமே நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன்.
இஃப்தார் டைமில் உங்களால் டெய்லியுமே வந்து அந்த ஆயிலி ஃபுட்டை தவிர்க்க முடியல அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பணியாரம் வச்சுட்டு ஒரு ஜூஸ் மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எங்கள் வீட்டில் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் போதும் இந்த இஃப்தார் டைமில். அதனால் வந்து பணியாரம் அன்றைக்கி ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் சேர்க்கலை. ஏன்னா பீன்ஸு எது பச்சை மிளகாய் எதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பசங்க சாப்பிடும் போது கடிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் பச்சை மிளகாய் மட்டும் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக அந்த சட்னியில் கொஞ்சம் காரம் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு அதுக்கு இடையில நம்ம வந்து இந்த சட்னி சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஊற்ற போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த அளவு வந்து நம்ம நடுவில் வந்து இந்த சட்னி வைக்க போகிறோம். அப்படி விருப்பம் இல்லைன்னா மொத்தமாக பணியாரம் மாதிரி ஊற்றிட்டு இந்த சட்னியை தனியாக கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதனால தான் நல்லா ஒட்டாமல் நல்லா புசு புசுன்னு வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டின்னருக்காகட்டும் நல்லாயிருக்கும். நம்ம இஃப்தார் டைம்லேயா இருக்கட்டும் டின்னருக்கும் ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற நாட்களில் இந்த ஸ்கூல் டைம்லலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரூட்ஸு மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து இஃப்தாருக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் குக்கும்பர், அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச சீட்ஸ் லட்டு எடுத்து வச்சுட்டேன். டெய்லியுமே எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், பணியாரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளிவாசலில் வாங்கின நோம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் பாதாம் பால் போட்டிருந்தேன், அதையுமே வந்து ஊற்றி வச்சாச்சு. என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்கேன்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம். ஆனால் இதுவே பாதி சாப்பிட முடியாதுங்க. உண்மையிலே சொல்லணும்னா டின்னரே அன்றைக்கி நாங்கள் சாப்பிடல, இதுவே வயிறு ஃபுல்லாகிருச்சு. அதனால் தேவையுள்ளதை நம்ம சமைச்சா போதும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி சிம்பிளாக வந்து சமையலை முடிச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.